வணக்கம் நம்பிக்கை. நம்மளை சுத்தி நடக்கிற பல நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது ஏன், எதற்கு, எப்படி இந்த மாதிரி பல கேள்விகள் நமக்குள்ள நிச்சயமா வரும். அந்த கேள்விகளுக்கு வெறும் பதில்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்காம அறிவியல் ரீதியான பதில்களை தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப சரியா இருக்கும். அதை பத்தின நாலேஜை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதுதான் நம்மளுடைய வீடியோல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் பல அரிய அறிவியல் தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சில உயிரினங்கள், அதுலயும் குறிப்பா பாம்புகள், தேள்கள், இதுல மட்டும் விஷம் இருக்குல்ல, அதுக்கான காரணம் என்ன சார்?
பாம்புகள், தேள்கள் போன்ற சில விலங்குகள் விஷத்தை கொண்டிருப்பதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள். ஒன்று, எதிரிகளை கொல்வதற்கு. இன்னொன்று, தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்வதற்கு. ஒரு சக்தி வாய்ந்த பரிணாமம் என்பது பாம்புகள், தேள்கள் போன்ற சில விலங்குகளால் உற்பத்தி செய்யப்படும் ஒருவித ரசாயன பொருளாகும். விஷத்தில் மூன்று வகைகள் உள்ளன. ஒன்று நியூரோடாக்சின், நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். அடுத்தது ஹீமோடாக்சின், இது வந்து இரத்த செல்களை அழிக்கும். மூன்றாவது சைட்டோடாக்சின்ஸ், இவை உயிரணுக்களை அழிக்கும். பாம்புகள், தேள்கள் போன்ற உயிரினங்களுக்கு விஷம் எந்த வகையில் பயன்படுகிறது என்று பார்க்கலாம். முதல் பயன் இரையை வேட்டையாடுவதற்கு, டு ஹண்ட் த ப்ரே. பாம்புகள், சிலந்திகள், தேள்கள் போன்றவை தங்களை விட பெரிய விலங்குகளை கூட விஷத்தை செலுத்தி செயலிழக்க வைத்து விடுகின்றன. இரையை துரத்தி பிடித்து போராடுவதை விட ஒரே கடியில் அதை செயலிழக்க வைத்து இறக்க வைத்துவிட்டு அதை காத்திருந்து உண்பது இந்த விலங்குகளுக்கு மிக வசதியானதாக இருக்கிறது. இரண்டாவது பயன் தற்காப்புக்காக, செல்ஃப் டிஃபென்ஸ். தேனீக்கள், குளவிகள், லயன் ஃபிஷ் போன்ற விலங்குகள் தங்களை தாக்க வரும் பெரிய விலங்குகளிடமிருந்து தப்பிக்க விஷத்தை கடைசி ஆயுதமாக பயன்படுத்துகின்றன. விஷக்கடியால் ஏற்படும் வலி அல்லது மரண பயம் அந்த தாக்க வரும் விலங்குகளை விலகி ஓடச் செய்கிறது. மூன்றாவது பயன் செரிமானத்துக்கு உதவுவது, டு எய்ட் இன் டைஜஷன். சில பாம்புகளின் விஷத்தில் ரொம்ப சக்தி வாய்ந்த நொதிகள், என்சைம்ஸ் இருக்கும். இரையின் உள்ளே விஷம் செலுத்தப்பட்டவுடன் இந்த என்சைம்ஸ் என்ன பண்ணும்னா அந்த இரையின் உடலை சிதைக்க தொடங்கிவிடும். அந்த இரையின் திசுக்கள் உள்ளிருந்தே சிதைய தொடங்குவதால் பாம்புகள் அந்த இரையை செரிமானம் செய்வது எளிதாகி விடுகிறது. விஷத்தை உமிழும் விஷ சுரப்பிகள் உமிழ்நீர் சுரப்பிகளின் ஒரு மாறிய வடிவம் என்ற ஒரு கருத்து உள்ளது.
மொத்தத்தில் விஷம் என்பது பாம்புகள், தேள்கள் போன்ற சில உயிரினங்களின் தற்காப்புக்கும் வேட்டையாடுவதற்கும் பயன்படும் வேதிப்பொருட்கள் ஆகும்.
Fine sir. அதாவது அந்த விலங்குகளை பார்க்கும் பொழுது எதுக்கு இவங்களுக்குலாம் விஷம் இருக்கு அப்படின்ட்டு நம்மளுக்குள்ள ஒரு பெரிய கேள்வி வருது. ஆனா அந்த விலங்குகளுக்கு அது எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நீங்க சொல்லும் பொழுது தான் தெரியுது சார். சார், அடுத்த கேள்விக்கு போகலாம். பூமி வந்து உருண்டை அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த பூமியின் மேற்பரப்புல வந்து கண்டங்கள் இருக்கு, கடல்கள் இருக்கு, மனிதர்கள், மரங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா இந்த பூமியுடைய உட்புறத்துல அப்படி என்னதான் சார் இருக்கு?
பூமி என்பது வெளியிலிருந்து பார்க்கும்போது ஒரு நீல நிற பந்து போல் தோன்றினாலும் பூமி மூன்று விதமான அடுக்குகளை கொண்டது. மேலே இருப்பது மேல் ஓடு என்று அழைக்கப்படக்கூடிய கிரஸ்ட், நடுவில் இருப்பது மேண்டில் என்று அழைக்கப்படக்கூடிய உத்தரம், பூமியின் அடி ஆழத்தில் இருப்பது மையம் என்று அழைக்கப்படக்கூடிய கோர். இந்த கோர் வந்து அவுட்டர் கோர், இன்னர் கோர் என்று இரண்டு பகுதிகளா இருக்கு. பூமியின் ஆரம் அல்லது பூமியின் ஆழம் ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தோரு கிலோமீட்டர். ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தோரு கிலோமீட்டர் நம்ம பூமியின் மேல்பரப்பிலிருந்து ஒரு துளை போட்டா பூமியின் நடு மையத்துக்கு போய்விடலாம். இதுல ஐந்து கிலோமீட்டர்ல இருந்து எழுபது கிலோமீட்டர் ஆழம் வரை மேல் ஓடு இருக்கு. இது நாம் பார்க்கிற மாதிரி பாறைகள், மண் துகள்களால் ஆனது. இந்த மேலோடு அல்லது கிரஸ்ட், அதுக்கு கீழே ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் வரை இருப்பது மேண்டில். இந்த மேண்டில் அல்லது உத்தரம் என்பது ஒரு எரியும் பாறை குழம்பு, ரொம்ப ரொம்ப வெப்பமான பாறை குழம்பு. இந்த மேண்டில் என்று அழைக்கப்படக்கூடிய உத்தரம் பகுதிக்கு கீழே இருப்பதுதான் கோர் என்று சொல்லக்கூடிய மையம். இது வந்து ரெண்டு பகுதியா இருக்கு, வெளிப்புற மையம், உள்புற மையம். மேண்டில் என்பது பூமியின் மேலோடுக்கு கீழே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வரை இருக்குன்னு பார்த்தோம். அந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து தொடங்கி ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஆழம் வரை இருப்பது வெளிப்புற மையம், அவுட்டர் கோர். இந்த அவுட்டர் கோர் வந்து மிக அதிக வெப்பம் கொண்டது, ஐயாயிரம் டிகிரி சென்டிகிரேட் வரை வெப்பம் கொண்டது. ஆனாலும் இது வந்து மிக அதிக வெப்பம் கொண்ட ஒரு திரவ நிலையில் உள்ள ஒரு பகுதி. இரும்பு, நிக்கல் போன்ற உலோகங்களால் ஆன திரவ நிலை கொண்ட பகுதி இது. ஸோ அவுட்டர் கோர் வந்து ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஆழம் வரை இருக்கும்னு சொன்னோம். அதுக்கு கீழே, அதாவது ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு கீழே தொடங்கி ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தோரு கிலோமீட்டர் வரை பூமியின் நடுமையம் வரை இருக்கக்கூடியதான் இன்னர் கோர், உள் மையம். இதனுடைய வெப்பம் ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். இரும்பு, நிக்கல், கந்தகம் போன்றவற்றால் ஆனது இந்த அடுக்கு. மிக உயர்ந்த அழுத்தம் காரணமாக இந்த அடுக்கு முழுவதும் திட நிலையில் உள்ளது. மிக கடுமையான வெப்பம், ஆனால் திடநிலை. இதுதான் இன்னர் கோருடைய nature. Inner core and outer core அடங்கிய கோர். கோருடைய முக்கியத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து இரும்பு, நிக்கல் போன்ற அடர்த்தியான உலோகங்கள் இருப்பதால் இது பூமியின் புவி ஈர்ப்பு விசையை பராமரிக்க உதவுது. இதே போல அவுட்டர் கோர், வெளிப்புற மையத்தில் உள்ள இரும்பு அதிக வெப்பத்துடன் திரவ நிலையில் சுழல்வதால் பூமியை சுற்றி ஒரு நல்ல மின்காந்த புலம் உருவாகுது. இந்த மின்காந்த புலம் சூரியனிலிருந்து வரும் மோசமான ரேடியேஷன்ஸ் எல்லாம் தடுத்து நிறுத்துறதுல ஒரு முக்கிய பங்காற்றுது. பூமி என்பது பல்வேறு பிரம்மாண்டமான டெக்டானிக் பிளேட்ஸ், டெக்டானிக் பாறை தகடுகளால் ஆனது அப்படின்னு பார்த்திருக்கிறோம். இந்த பாறை தகடுகளின் இயக்கத்துக்கு பின்னணியில் இருப்பது அதற்கு கீழே இருக்கக்கூடிய மேண்டில் மற்றும் கோர் பகுதிகளுடைய வெப்பநிலை இயக்கங்கள். தொகுத்து பார்க்கிறதா இருந்தா பூமி என்பது ஒரு கோள பந்து போல் தோன்றினாலும் அது மூன்று வித்தியாசமான அடுக்குகளால் ஆனது. மேல் பகுதி கிரஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய மேல் ஓடு, அடுத்த பகுதி மேண்டில் என்று அழைக்கப்படக்கூடிய உத்தரம், அதற்கு கீழே கோர் மையம். அது வந்து அவுட்டர் கோர், இன்னர் கோர் ரெண்டு பகுதிகளா இருக்கு. மொத்தத்தில் பூமியின் இந்த உள்கட்டமைப்பு தான் பூமியின் புவி ஈர்ப்பு விசையை தக்க வைத்துக் கொள்வதற்கும் சூரியனிலிருந்து வரும் பல்வேறு மோசமான ரேடியேஷன்ஸிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கும் டெக்டானிக் பிளேட்ஸ் மூவ்மெண்ட்ஸ் மூலமாக பூமியின் இயற்கை சூழல் பேலன்ஸ் செய்யப்படுறதுக்கும் காரணிகளா அமையுது.
ஃபைன் சார், பூமிக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்றது இப்போதான் தெரிய வருது. சார், இப்போ நம்ம விண்வெளிக்கு போவோம். இப்போ விண்வெளியை சுற்றிலும் இருக்கக்கூடிய அந்த விண்வெளி நிலையங்கள்ல விண்வெளி வீரர்கள் போகும்போது வந்து சில வீடியோஸ்ல நம்ம பார்க்குறோம், அவங்க எப்போ பாரு பறந்த மாதிரியே தான் இருக்காங்க, பறந்துட்டே தான் இருக்காங்க. ஆனா இரவு நேரத்துல அவங்க எப்படி தூங்குவாங்க சார்? இந்த ஒரு டவுட் இருந்துட்டே இருக்கு, அது எப்படின்னு சொல்லுங்க.
விண்வெளியில் குறிப்பாக ஸ்பேஸ் ஸ்டேஷன்ஸ்ல விண்வெளி வீரர்கள் உறங்குவது என்பது ஒரு வித்தியாசமான சுவாரஸ்யமான நிகழ்வு. விண்வெளி வீரர்கள் இரவில் உறங்குவது என்று கேள்வி கேட்டீங்க. உண்மையில் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருக்கும் விண்வெளி வீரர்களுக்கு ஒரு இரவு கிடையாது, பதினாறு இரவு. என ஒரே நாளில் அவர்கள் பதினாறு இரவு பதினாறு பகலை பார்க்கிறார்கள். காரணம், அவ்வளவு வேகத்தில் சர்வதேச விண்வெளி நிலையம் பூமியை சுற்றி வருகிறது. இந்த பகல் இரவு குழப்பம் ஒரு பக்கம் இருக்க, அதை விட மிக முக்கியமானது விண்வெளி நிலையங்களில் மைக்ரோ கிராவிட்டி தான் இருக்கும். அதனால விண்வெளி வீரர்கள் எப்போதும் மிதந்து கொண்டு அல்லது பறந்து கொண்டு தான் இருப்பார்கள். இப்படி மிதந்து கொண்டு அல்லது பறந்து கொண்டு இருக்கும்போது பூமியில் இருப்பது போல படுக்கை விரித்து தலையணை வைத்து தூங்குவதுங்கிறது அங்கே சாத்தியமில்லை. அதனால அங்கே உள்ள சூழலுக்கேற்ப சில உத்திகளை பயன்படுத்துகிறார்கள். நம்பர் ஒன், ஸ்லீப்பிங் பேக்ஸ், உறக்க பைகள்.
தூங்குவதற்கான பைகள். விண்வெளி வீரர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட பகுதி இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல தனிப்பட்ட இடமாக தரப்பட்டிருக்கும். அங்கே உள்ள விண்வெளி நிலையத்தின் சுவரோடு ஒட்டிய வகையில் விண்வெளி பைகள் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த விண்வெளி வீரர்கள் உறங்கும் நேரத்தில் அந்த பைகளுக்குள் நுழைந்து ஜிப்பு போட்டு தங்களை வந்து கட்டி கொண்டுதான் தூங்க வேண்டும். இப்படி விண்வெளி பைகளில் அடைந்தபடி தூங்குவதால் அவர்கள் விண்வெளி நிலையத்தின் சுவர்களில் மோதுவது தவிர்க்கப்படுகிறது. அதே மாதிரி விண்வெளி வீரர்களுக்கு பகல் இரவு குழப்பம் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். இதை தவிர்ப்பதற்காக என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்லீப்பிங் ஷெட்யூல் கொடுத்துறாங்க. கிரீன்விச் நேரத்தை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு வீரரும் இந்த நேரத்தில், இந்த குறிப்பிட்ட எட்டு மணி நேரத்தில் உறங்கலாம் என்ற வகையில் அந்த ஷெட்யூல் தரப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம், விண்வெளி நிலையத்துக்குள் எப்பொழுதும் ஒரு பெரிய இரைச்சல் இருக்கும். அதனால விண்வெளி வீரர்கள் தூங்கும்போது தங்களுடைய காதுகளில் காது மூடிகள், இயர் பிளக்ஸ் அவற்றை பொறித்து கொண்டுதான் தூங்குறாங்க. ஸோ விண்வெளி நிலையம் செல்லும் விண்வெளி வீரர்கள் உறங்குவதற்கு தூக்கப்பைகளை பயன்படுத்துகிறார்கள், ஸ்லீப்பிங் ஷெட்யூல் பயன்படுத்துகிறார்கள். இயர் பிளக்ஸ் மூலமாக காதுகளில் இயர் பிளக்ஸை பொருத்தி கொண்டு அந்த இரைச்சலை தாங்கிக் கொண்டு உறங்குகிறார்கள். இந்த விண்வெளி நிலையம் செல்லும் வீரர்கள் தூங்கி எழுவது என்பது ஒரு வித்தியாசமான அனுபவம்.
ஃபைன் சார், ரொம்ப நாளாக இது டவுட்டாகவே இருந்துட்டு இருந்தது. இன்றைக்கு உங்களுடைய பதில் மூலமாக இதுக்கான விடை கிடைச்சிருக்கு. இன்னைக்கு why what how பகுதியில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க சார், ரொம்ப நன்றி.